வணக்கம் and welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, பெண்ணிற்குள் பேதமை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வெள்ளி நிலா தொலைத்துவிட்ட சூரியனை தேடி மேகங்களை விசாரித்து கொண்டிருந்தது. தூக்கம் வரவில்லை. புரண்டு படுத்தாள் சாந்தி. எண்ணங்களுடன் கண்ணாமூச்சி ஆடி சலித்த இமைகள் ஒன்று சேர முயன்று தோற்றபோது ரவியும் இன்னும் தூங்கவில்லை என்று தெரிந்தது. தூக்கம் வரலையா? ம்ஹும். என்ன கவலை? என்கிட்ட சொல்லக்கூடாதா? மெல்லிய குரலில் மயில் இறகால் வருட சாந்தியால் தான் முடியும். கவலையா? எனக்கா? நீ பக்கத்துல இருக்கிறப்ப கவலை கூட வருமா? மெல்ல சாந்தியை பக்கத்தில் இழுத்து சேர்த்து கொண்டான் ரவி. மெல்ல அவனில் ஆட்பட்டு சுருங்கி ஒடுங்கிக் கொண்டாள் சாந்தி. அவன் விரல்கள் அவளை பாசமாய் அணைத்து மெல்ல உச்சிமுடி ஒதுக்கி மெல்லியதாக ரிதம் மாறாமல் தட்டத் துவங்கியது. ஆனந்த் பக்கத்து கட்டிலில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். புரண்டு படுத்ததில் போர்வை விலக ரவி எழுந்து வந்து போர்வையை சீர்படுத்துவது மெல்ல மங்கலாக தெரிய அவள் பழைய நினைவுகளில் அமிழ்ந்து மயங்கிப் போனாள். விளையாட்டு போல் இந்த கல்யாணம் என்ற ஒன்று நிச்சயமாகி இன்றுடன் 2 வருடங்கள் ஓடிப்போய்விட்டது. நான் உன்னை கல்யாணம் செய்துக்க பிரியப்படுறேன் என்று நேராக சொல்லாமல், மேடம் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசணும் என்று தயங்கி நின்றவனிடம், என்ன வேணும்? சாவி கொடுத்துட்டு போக உங்க அக்கா மறந்துட்டாங்க போல, உள்ள வந்து உட்காந்துக்கங்க. அப்பா கூட தம்பியும் அம்மாவும் டாக்டர் வீட்டுக்கு போயிருக்காங்க, காஃபி சாப்பிட்றீங்களா என்று விசாரித்தவள் சுட சுட பொன் நிறம் பொங்கி சிரிக்கும் காஃபியை கொண்டு வந்து வினாடி நேரத்தில் நீட்டிய போது வேண்டாம் என்று சொன்னால் ஏற்கனவே சோகத்தில் அமிழ்ந்த விழிகள் நீரை கரை கட்டி விடுமோ என்று பயந்தவனாக மெல்ல அந்த காஃபியை கை நீட்டு வாங்கி குடித்தபடி தன்னை தயார்படுத்தி கொண்டான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இரண்டாவது முறையாக அவன் சொன்னபோது அவள் அப்பொழுதுதான் அந்த வார்த்தைகளை கிரகித்து கொண்டவளாய், என்னிடம் பேச என்ன இருக்கு என்ற கேள்விக்குறி தீயாய் மூள என்ன என்பது போல் அவனை பார்த்தாள். மெல்லிய சிறிய அந்த கருப்பு பொட்டு நெற்றி சுருக்கத்தில் அவனை கேலியாக பார்த்தது.
குங்குமம் அழிக்கப்பட்ட அந்த இளம் விதவை பெண்ணின் கண்களில் தான் அனுபவித்த வக்கிரமான குறுகிய தாம்பத்தியம் அள்ளி தெளித்த தழும்புகள் லேசாக சாயலடித்து தன் பயத்தை வெளிப்படுத்த, உங்க ஆனந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? சட்டென்று சந்தோஷ பூக்கள் அவள் கண்களில் இருந்து உதிர அவள் இதழ்கள் அவனை பார்த்து முதன் முதலாக சிரித்தன. அப்பா வந்துடுவாரா? எனக்கு ஒரு பெரிய ஆசை. மௌனமாக இருந்தாள் சாந்தி. என்ன ஆசைன்னு கேட்கலையே நீங்க? மௌனம் பதிலாக நீள, உங்கள் ஆனந்துக்கு நான் தகப்பனாக வேண்டும் என்றுதான் ரொம்ப நாளா மனசுல ஒரு பெரிய ஆசை பந்தாக அடைக்கிறது. உங்க அப்பா அம்மா கிட்ட இன்னைக்கு கேட்கலாம்னு நினைக்கிறேன் என்றவன் எங்கே அவள் முகத்தில் அடித்தாற்போல் சொல்லி விடுவாளோ என விருட்டென்று விலகினான். வயதான பெற்றோர் அவளிடம் மன்றாடி சம்மதிக்க வைத்ததும் குழம்பி தவித்த நேரத்தில் சந்தியாவின் சாமர்த்தியமான பேச்சுக்களும் புருஷனின் அன்பு என்றால் என்ன என்று சரியாக புரிந்து கொள்ளக்கூட நேரமின்றி அத்தனையையும் தொலைத்துவிட்டு அவலமாகி அன்புக்கு தவித்து நிற்கும் அந்த நேரத்தில் துளிர்த்து நின்ற சின்ன நம்பிக்கையும் அவளை தெளிவாக்க தலையை அசைத்து சம்மதத்தை தெரிவிப்பது ஒன்றுதான் அவளுக்கு சாத்தியமாயின. நிச்சயதார்த்தம் என்ற ஒன்று வீட்டளவில் ஒன்றிரண்டு உறவினர்கள் மத்தியில் நடந்தாலும் அவள் மனசு நோகாமல் இருப்பதில் அதிக பிரயாசை கொண்டவனாக ரவி திருமணத்தை ரிஜிஸ்டர் ஆபீஸில் வைத்து கொண்டு வீட்டிலே அமர்க்களமின்றி ஒரு விருந்துடன் முடித்து கொண்டான். ஓசையின்றி தனி அறையில் இருவரும் சந்தித்து சங்கமிக்க ஏற்பாடுகள் நடந்தபோது மெல்ல அவற்றை விலக்கியவனாக, எனக்கு இது முதல் இரவுதான், ஆனால் இந்த அலங்கார ஆர்ப்பாட்டங்கள் அவள் மனதை புண்படுத்தி விடுமோ என்ற பாதுகாப்பு உணர்வுடன் ஆனந்தை மெல்ல அணைத்தபடி மொட்டை மாடியில் தன் மடியில் படுக்க வைத்து அவனுக்கு குட்டி கதைகள் சொல்லியபடி தன் நெஞ்சில் சுமந்தவனாய் தூங்க வைத்து தன் பக்கத்தில் விட்டு கொண்டான். அதுவே மாதக்கணக்கில் பழக்கமாகி அப்பா அப்பா என அவன் ஒட்டிக்கொள்ள அதன் பின்தான் சாந்தி அவன் மனைவியானாள். இப்படியும் ஒரு சிலிர்ப்பும் சந்தோஷமுமா என்று அவள் திணற, எந்த விதத்திலும் பழைய காயங்களின் நினைவுகளில் இருந்து அவளை விலக்கியபடி தன்னுடன் சேர்த்து கொள்ள இவன் எத்தனை உயர்ந்தவன் என்று சதா எண்ணும்படி கண்ணை இமை காப்பது போல் பொத்தி வைத்து காவல் காக்க, உலகம் ஆ, எத்தனை அதிர்ஷ்டம் என்று கன்னத்தில் கை வைத்தது, வாய் பிளந்தது, கண் விரிய பேச வைத்தது. ரவியுடன் அவள் தாம்பத்தியம் தொடங்கியது. கண் கலங்க அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு கிளம்பினாள் சாந்தி. ரவி, குழந்தை ஆனந்த், சாந்தி அனைவரையும் வழி அனுப்பி வைத்துவிட்டு வந்த சந்தியா, நான், பிரீத்தி மூவரும் அன்று மாடிக்கு போகவில்லை. சாந்தியின் வீட்டிலேயே கீழே தங்கிவிட்டோம். சித்தி கிராமத்துக்கு போய்விட்டிருந்தாள். நிலம் நீச்சு என்று அவளால் கிராமத்தை விட்டுவிட்டு ரவியுடன் போய் மொழி புரியாத நகரத்தில் வாழ முடியாது என்ற முடிவுக்கு வந்திருந்தாள். மெல்ல மாதங்கள் உருண்டன. வாரம் தவறாமல் சாந்தியிடமிருந்து சந்தியாவுக்கு வரும் கடிதங்கள் தொகுத்து புத்தகமாகவே வெளியிடலாம். அக்காவுக்கு என்ற தலைப்பில் அது இலக்கிய பரிசை தட்டி கொண்டு போகலாம். வள்ளுவரின் வாசுகியாய் அவள் இல்லறம் வானவில்லின் ஜாலங்களை சொரிந்த நயமிக்க அனுபவங்களின் அந்த தொகுப்பை படிக்க படிக்க என் மனம் அவளின் நல்ல நிம்மதியான வாழ்வுக்கு மீண்டும் மீண்டும் இறைவனிடம் விண்ணப்பித்தது. அடிக்கடி கல்கத்தாவிற்கு நாங்கள் கட்டாயம் வரவேண்டும் என்ற வேண்டுகோளை தாங்கின கடிதம் வந்து கொண்டே இருக்க அவளின் பெற்றோர், தம்பி என நாங்கள் அனைவருமே கல்கத்தா சென்று வர முடிவு செய்தோம். தீபாவளிக்கு 2 வாரங்கள் முன்பே மழை நின்று விட்டிருந்தது. பகல் முழுவதும் வெயிலும் இரவு முழுவதும் ஊதல் காற்றுமாக இருந்த போதும் பயணம் மிகுந்த மகிழ்ச்சியை தர அந்த தீபாவளி திருநாள் மிக அமர்க்களமாக கல்கத்தாவில் கொண்டாடி முடித்து அனைவரும் வீடு திரும்பிவிட்டோம். இடையே எனக்கு திருச்சிக்கு மாற்றல் வர நாங்கள் கிளம்ப இன்னும் சில வாரங்களே இருந்தன. ஊரிலிருந்து தீபாவளியை முடித்து திரும்பிய நாளில் இருந்து சந்தியாவிடம் ஏற்பட்ட ஏதோ ஒரு மாறுதலை என்னால் நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. அவள் பேச்சிலே தான் என்ற அகந்தை அதிகமாகவே தெரிந்தது. சந்தியா, சாந்தி வாங்கி கொடுத்த அந்த கல்கத்தா காட்டனை நீ கட்டிக்கவே இல்லையே, அந்த கலர் உனக்கு ரொம்ப நன்னா இருக்குமே. கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது. ஆஹாஹா, ரொம்ப பிரமாதமாத்தான் புடவை எடுத்தா. அந்த தங்க காயல் சாரி ரூபாய் 300ன்னு போட்டிருந்தது. அது ரொம்ப நன்னா இருக்குன்னு நான் சொன்னேன். போங்கக்கா, அதை விட இந்த சாரி தான் உங்களுக்கு நன்னா இருக்கும்னு இந்த ஆர்டினரி காட்டன் சாரியை எடுத்து கொடுத்துட்டா. அக்காவாம் அக்கா, அத்தனையும் வேஷம். இன்னைக்கு இவ நல்லா இருக்கிறதுக்கு காரணமே நான் தான். என் தம்பி ரவி அறியாத பிள்ளை, அவனை மயக்கி வலக்குள்ள போட்டுக்கிட்டா.
என் தம்பிக்கு அவன் அழகுக்கு எத்தனையோ பேர் போட்டி போட்டுக்கிட்டு பெண் தருவா. என் புத்திய செருப்பால் அடிக்கணும். ரவிகிட்ட இவளை பத்தி அதிகமாவே பாவப்பட்டு பேச அவன் இளகிட்டான். மஞ்ச கயிறு கட்டிக்கிட்ட 3வது மாசத்திலேயே புருஷனை முழுங்குனவள என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அத்தனை சொத்தும் இவளுக்கும் இவள் தம்பிக்கும் இரண்டா பிரிச்சு கொடுத்துடுவேன்னு அந்த கிழம் சொன்னதை மனசுல வச்சு ஏழைன்னு இல்லாம போனாலும் ஊர்ல இருக்கிற காணி நிலத்துல என்ன பிரமாதமா வந்துட போறதுன்னுட்டு நான் ஒரு முனைப்பு நின்னு முயற்சி பண்ணலைன்னா இந்த கல்யாணம் நடந்திருக்குமா? என்னவோ மிலிட்ரியில இருந்தா ஒருத்தனும் பொண்ணு கொடுக்கலையேன்னு சித்தி சொன்னாளேன்னுட்டு செய்தா இவனே வேலையிலிருந்து ராஜினாமா கொடுத்துட்டு இப்படி கல்கத்தாவுல பெரிய கம்பெனியில சேருவான்னு நினைச்சு கூட பார்க்கல. புருஷனை முழுங்கி பேனு ஏப்பம் விட்டாலும் நல்ல புளியங்கம்பாத்தான் புடிச்சிருக்கா. அந்த பெண் பிசாசு என் புருஷனை வளைச்சிடுமோன்னு நான் பயந்தேன். அது என் தம்பி எல்லாம் ஒரே தள்ளா தள்ளி அமுக்கிடுத்து. அவன்தான் ரவி, அவனுக்கு மூளைன்னு ஒண்ணு இல்லாம போச்சோ என்னவோ. எவனுக்கோ பிறந்த புள்ளைக்கு அப்ப வேஷம் போடுறான். தள்ளி போயிட்டா ஊர்ல ஒருத்தருக்கும் இவன் ரெண்டாம் புருஷன்னு தெரிவிச்சுக்காம வாழறான். என்னடிமா அப்படி ஒரு அதிர்ஷ்டம்? சந்தியாவின் பொறுமல்கள் நிற்கவே இல்லை. இடையே திருச்சியில் எங்கள் ஜாகை மாற அந்த வருடம் ரவி, சாந்தி, ஆனந்த் அனைவரும் திருச்சிக்கு வந்தனர். சென்னையில் சாந்தியின் அப்பாவிற்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வர அதை முன்னிட்டு சென்னை வந்த அவர்கள் அவரின் உடல் தேறி சாதாரணமாக அப்படியே அவர்கள் திருச்சிக்கு வருவது தவிர்க்க இயலாமல் போனது. சந்தியாவின் குணத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட நான் அந்த நல்லவர்கள் இங்கு வந்து காயம்பட்டு போவதை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இந்த முறை எல்லாமே எதிர்பாய்ச்சலாக நேரடி தாக்குதல் இன்றி மறைந்திருந்த பாணங்களாக வெளிப்பட ஆரம்பித்தன. ரவி இல்லாத நேரங்களில் மெல்ல சாந்தியை நோகடிக்கலானாள் சந்தியா. ஒரு புருஷனை சாக கொடுத்தாலும் உனக்கு வந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும் என அவளை சொல்லால் காயப்படுத்தினாள். பெற்ற குழந்தைகளையே அப்பங்காரன் கவனிக்காம உதாசீனப்படுத்துற இந்த நாள்ல ஆனந்த் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கான். எவனுக்கோ பிறந்த புள்ளைக்கு இவன் எழுந்து தகப்பனா வாழணும்னு இருக்கு என்று அங்கலாய்த்தாள். சாந்தியும் ஆனந்தும் இல்லாத நேரத்தில் ரவியிடம் பாகாய் உருகி அழுது, ரவி கண்ணா, நன்னா இருக்க வேண்டிய உன் வாழ்க்கைய மூலி பண்ணிட்ட. ஒரு தாலி அறுத்தவள அவ புள்ளையோட உன்கிட்ட சுமத்திட்ட. அந்த பாவம் 8 ஜென்மத்துக்கும் என்ன விடாது. புருஷங்காரனை சுத்தமா மறந்து தலைமொழிகிட்டு உன்னோட வாழ அவளுக்கு எத்தனை திமிர்த்தனை இருக்கணும்.
இன்னொரு புள்ள பெத்துக்கிட்டா ஆனந்த விட்டுடுவோம்னுட்டு இன்னும் ஒரு புள்ள பெத்துக்காம விளையாட்டா முழுகிட்டு இருக்கியான்னு நான் ஆசையா கேட்டதுக்கு எதுக்கக்கா இன்னொரு குழந்தைன்னு என்னையே கேட்டுட்டா? என் தம்பிக்கு இன்னொரு குழந்தை வேணும்னு தாபம் இருக்காதா எனக்கு என பசப்பலாய் கேட்க ரவி திணறிப் போனான். அப்பொழுதுதான் உள்ளே நுழைந்த என்னை சங்கடத்துடன் பார்த்தான் ரவி. நிலைமையை புரிந்து கொண்ட நான் இரு தலை கொள்ளி எறும்பாக தவித்தேன். அக்கா, நீங்க செஞ்சு வச்ச இந்த கல்யாணம் ஆனந்தமயமாக அன்புமயமாக இருக்கிறதுக்கு கட்டாயம் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லித்தான் தீரணும். சாந்தி புருஷனை 4 மாத வாழ்க்கையில பறி கொடுத்துட்டு வயிற்றுல பிள்ளையோட பெற்ற வீடே கதின்னு வந்து வாழ்நாளில் சோகத்தையே சொத்தாக கண்ணில தேக்கிட்டு வலம் வந்தப்ப உங்களுக்கு அவளிடம் அன்பு ஏற்பட்டது எதனால? அவள் வாழ வேண்டிய நாளில் பட்ட மரமாக நிற்பது கண்டு உங்க மனசுல அவள் பால் ஏற்பட்டதெல்லாம் பச்சாதாபம்தான். உங்களையும் மீறி அனைவரும் உங்களை பாராட்டணுங்கிறதுக்காக இந்த கல்யாண ஏற்பாட்டை நீங்க செஞ்சீங்க. ஆனா கல்யாணம் முடிந்து நிஜமாகவே எங்கள் வாழ்க்கை இனிமையாக இருப்பது கண்டு உங்களால ஜீரணிக்க முடியல. உள் மனசில் உங்களுக்கு அவள் பால் ஏற்பட்ட பொறாமை மெல்ல அக்கினி குஞ்சாய் உங்கள் மனசையே உரிச்சு புட்டது. நான் அவளை சித்திரவதை பண்ணி அந்த குழந்தையை புறக்கணித்திருந்தால் உங்களுக்கு அவள் பேரில் இத்தனை துவேஷம் ஏற்பட்டிருக்காது. போலியாக அன்பு கொண்டவர்களாய் நடிக்க எல்லாராலும் முடியும். உண்மையாக அன்பு செலுத்தி வாழ ஒரு சிலரால் தான் முடியும். அக்கா, விதவா விவாகம் சீர்திருத்த திருமணம்னு புஸ்தகத்துல எழுதலாம், சினிமாவில காண்பிக்கலாம், மேடையில பேசலாம். ஆனால் வாழ்ந்து காட்டுறதுதான் மகாத்மா சொன்ன பாதை. எனக்கு அந்த பாதை புரிஞ்சதால தான் நான் இந்த பயணத்தை மேற்கொண்டேன். நாங்க இப்பவே கிளம்புறோம் என்று சொன்னவனாக அவன் முடித்த போது சாந்தியும் ஆனந்தும் பிரம்மை பிடித்து நின்றனர். அவர்களை அணைத்தபடி ரவி கிளம்பிய போது தடுக்க இயலாமல் நான் திகைத்து நிற்க சந்தியா புதிராக நின்றாள். போய் வா மகனே என்று என் மனம் வாழ்த்த அந்த சின்ன பெண் புறா பாதுகாப்புடன் கிளம்பியது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.